DD Tamil தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் முருகப்பெருமானது ஆலயங்கள் நிறைய தரிசனம் பண்ணுறோம். முருகப்பெருமானது அருள் பெற்ற அருளாளர்கள் அவங்கள பற்றி நம்ம நிறைய பார்க்குறோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது முருகப்பெருமானது அருள் பெற்ற ஒரு அருளாளர். அவர் பேர் மதுரை மாரியப்ப சுவாமிகள் அப்படின்னு பேர். 1902 பிறந்தார். 1967 சித்தியானார். மாரியப்ப சுவாமிகள், மாரியப்பா சுவாமிகள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர் பிறக்கிறதுக்கு காரணமே மதுரையில் வண்டியூர் மாரியம்மன் ரொம்ப ஒரு புகழ்பெற்ற ஆலயம் அது. அந்த மாரியம்மனை வணங்கி அந்த மாரியம்மனது அருளோடு பிறந்த காரணத்தினால இவருக்கு மாரியப்பன் அப்படின்னு பேர் வச்சாங்க. ஒரு பெண் குழந்தைய பிறந்தா மாரியம்மன் வைக்கலாம். ஒரு ஆண் குழந்தை அப்படின்னா மாரியப்பன் அப்படின்னு பேர் வைப்பாங்க. மதுரை மாரியப்பா சுவாமிகள். இவர் பேரை இந்த தலைமுறையில் இருக்கிறவங்களுக்கு அதிகம் கேள்விப்பட்டிருக்க மாட்டார்கள். போன தலைமுறை இவர். MKT Bhagavathar அப்படின்னு சினிமாவில் ஒருத்தர் இருந்தார். பசும்பொன் முத்துராமலிங்கத்தேவர் நமக்கு தெரியும். திருவாவடுதுறை ராஜரத்னம் பிள்ளை நமக்கு தெரியும். இவர்களோடு தொடர்பில் இருந்தவர் இந்த மாரியப்பா சுவாமிகள். இவர் ஒரு காலத்தில் நாடக கம்பெனியில் வேலை செஞ்சார். சங்கரதாஸ் சுவாமிகள் அப்படின்னு ஒரு நாடக தந்தை, நாடக மேதை அப்படின்னு சொல்லுவோம். அவரோட குரூப்பில் இருந்தார். இந்த மாரியப்பா சுவாமிகள் வாழ்க்கையில் பார்த்தோம் அப்படின்னா முருகப்பெருமானது அருளோட, எந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானது அருளோட எந்த அளவுக்கு ஒவ்வொரு கட்டத்திலும் உயர்ந்து வாழ்வின் உன்னத நிலையை இவர் தொட்டிருக்காருங்கிறத நம்ம புரிஞ்சுக்க முடியும். செந்திலாண்டவன் மேலே நிறைய பாடல்கள் எழுதியிருக்கார். பிற்காலத்தில் இவருக்கு இந்த பாட்டு எழுதுறது, பாடுவது அப்படிங்கிறதெல்லாம் அவ்வளவா ஆரம்பத்தில் வாய்க்கலை. இவருக்கு என்ன தோன்றது அப்படின்னா அப்பப்ப முருகப்பெருமான் கிட்ட சொல்லுவார், முருகா நான் எல்லாமே செய்கிறேன், ஆனால் எனக்கு இந்த பாடல் எழுதக்கூடியது, உன்னை பற்றி ஒரு பாட்டு சரளமாக வரக்கூடியது எனக்கு வரமாட்டேங்குது, எனக்கு உன்னை பற்றி பாட முடியலையே, ஒரு கவி பாட முடியலையே, கவி பாட முடியாமல் இந்த நாக்கு இருந்து எதற்கு பயன் அப்படின்னு முருகப்பெருமான் கிட்ட அப்பப்போ பிரார்த்தனை பண்ணுவார். இப்போ நமக்கெல்லாம் ஆதிசங்கரர், மகான் ஆதிசங்கரர் இருக்கார் பார்த்தீங்களா, 2500 வருடங்களுக்கு முன்னால் அவதாரம் செய்தவர். அவர் சொல்லுவார், ஒரு ஸ்லோகத்தில் சொல்லுவார், மனிதனுக்கு கண்களை இறைவன் எதற்காக படைத்திருக்கிறான் அப்படின்னா, ஒரு ஆலயம் சென்று இறைவனை தரிசிக்க வேண்டும். ஒரு நல்ல வேள்வி, நல்ல திருவிழா ஏதான ஒன்று நடக்கிறதுனா அதை தரிசனம் பண்ணணும். அதற்குத்தான் இந்த கண்கள் படைக்கப்பட்டிருக்கின்றன. இறைவனை தரிசிக்காத கண்கள் இருந்தால் அவன் குருடன் என்று கருதப்படுவான். ஆதிசங்கரர் சொல்றார். நமக்கு காதுகள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றன? நம்ம எதுக்காக இந்த காதுகளை பயன்படுத்துகிறோம்? இதான அக்கப்போர் கேட்கறதுக்கு, யாரான ஒரு ரகசியம் சொன்னால் கேட்கறதுக்கு, யாரான ஒரு காசிப் நியூஸ் சொன்னால் கேட்கறதுக்கு தானே இந்த காதுகளை நம்ம பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த காதுகள் எதற்காக படைக்கப்பட்டிருக்கின்றன அப்படின்னா, இறைவனது நாமங்கள் வேதத்தின் ஒலி எங்கெல்லாம் ஒலிக்கிறதோ அவையெல்லாம் இந்த காதுகளை அடைய வேண்டும். அந்த சத்தத்தை மட்டும்தான் கேட்கணும். ஒரு இடத்துல ஒரு விஷ்ணு சகஸ்ரநாமம் போட்டிருக்காங்க, அதை ஆனந்தமாக கேட்கணும். ஒரு இடத்துல கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க, அதை ஆனந்தமாக கேட்கணும். அதற்காகத்தான் காதுகள். அவற்றை கேட்காமல் வேற எதையான தேவையில்லாததை நம்ம கேட்டோம் அப்படின்னா என்ன சொல்லுவாங்க? அவன் செவிடன் என்று சொல்லப்படுவான். ஆதிசங்கரர் சொல்றார். இந்த கண்ணு, காது, வாய், வாய் பகவான் நாமத்தை தான் சொல்லணுமா, வேற எதையுமே சொல்லக்கூடாதான். ஆதிசங்கரோட ஸ்லோகம். இங்க பாருங்க, மாரியப்பா சுவாமிகளுக்கு அவர் என்ன நினைக்கிறார்? இந்த நாக்கு இருந்தும் முருகா உன்னை பற்றி என்னால் பாட வரலையே, எனக்கு பாட தெரியலையே, இந்த நாக்கு இருந்து என்ன பயன்? நம்ம இந்த நாக்கு எதுக்கு பயன்படுத்துகிறோம்? வகை வகையான உணவு ஐட்டங்களை சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிறோம். யாரான ஒருத்தரை வசை பாடணுமா, சும்மா சகட்டு மணிக்கு வசை பாடுறோம். அவன்லாம் ஒரு மனுஷனா, நமக்கு அவனை பற்றி தெரியவே தெரியாது. ஆனாலும் ஒரு கூட்டத்தோட கூட்டமாக சேர்ந்து நம்மளும் வசை பாடுவோம். அதற்குத்தான் நாக்கு அதிகம் பயன்படுத்துகிறோம். ஆனால் மாரியப்பா சுவாமிகள் இந்த நாக்கு இருந்தும் முருகா உன்னை பற்றி பாட முடியவில்லையே, இந்த நாக்கு இருந்து என்ன பயன், இதை நான் அறுத்துக்கணும் அப்படிம்பாராம். மாரியப்பா சுவாமிகள் அதே போல சொல்லிட்டு இருப்பார். இந்த சமயத்தில் கேரளாவில் ஒரு நாடக கம்பெனி, ஏன்னா நாடக கம்பெனியில் தான் இருந்தார் இவர் ஆரம்ப காலத்தில் மாரியப்பா சுவாமிகள். அந்த நாடக கம்பெனியில் ஒரு ஒப்பந்தக்காரர், ஒரு கான்ட்ராக்டர் என்ன பண்ணுறார், நாடகம் நடத்துறதுக்கு அங்கங்கே பணம்லாம் எல்லாத்தையும் வாங்கிட்டு அந்த நாடகம் நடக்கும்போது பாதியிலேயே பணத்தை எடுத்துட்டு ஓடிட்டார். நாடகம் பாதியில் நடந்துட்டு இருக்கு, ஒரு இன்டர்வல் சொல்லுவோம் இல்லையா, இந்த பிரேக்கில் அவர் கிளம்பிட்டார். மிச்ச நாடகம் நடத்தணுமே, எல்லாருக்கும் பணம் கொடுக்கணுமே, நாடகம் முடிஞ்ச பிறகு ஆள் போயிட்டார். எப்படி நாடகம் நடக்கிறதுக்கு எல்லாருக்கும், நடிக்கிறதுக்கு எப்படி எல்லாருக்கும் ஒரு மூடு இருக்கும், அங்கே நாடகத்தை பார்க்க வந்தவங்களாம் எவ்வளவு கலைவரம் பண்ணுவாங்க, இதெல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நொந்து போயிட்டாராம் மாரியப்பா சுவாமிகள். இப்படியெல்லாமா பணத்திற்கு அலைவார்கள், ஒரு எடுத்துக்கொண்ட பணியை முடிக்காமல் இப்படியெல்லாமா ஓடுவார்கள் அப்படின்னு ரொம்ப நொந்து போய் என்ன பண்றார், அங்கிருந்து புறப்பட்டு திருச்செந்தூருக்கு வருகிறார். திருச்செந்தூருக்கு வந்தானே, இப்போ ஒரு நல்லது நடக்கலைன்னா நமக்கெல்லாம் சில பேருக்கு ஆற்றாமை, கோபம் வரும். ஒரு கெட்டது பார்க்குறோம், தகாத செயல் ஒன்று நடந்து கொண்டிருக்கிறது அப்படின்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வேகம் கொப்பளிக்கும். இன்னும் சில பேருக்கு நம்ம போய் என்ன பண்ண போகிறோம், நம்ம ஏதானு போய் கேட்க போய் நம்மளை ஒரு நாலு சாத்து சாத்துவான், நம்ம எதுக்கு அங்கே போகணும் அப்படின்னு சில பேர் இப்படி விலகி போய் விடுவார்கள். சில பேருக்கு ரத்தம் கொதிக்கும். நம்மெல்லாம் படிச்சிருக்கோம் இல்லையா, பல இடத்துல பார்த்துருக்கோம். இங்கே பாருங்க, மாரியப்பா சுவாமிகளுக்கு ஒரு அநீதி நடக்கிற போது அதை பார்த்து கொண்டிருக்க முடியவில்லை. அதனால வெகுண்டு போய் நம்மால் ஒன்றும் பண்ண முடியலன்னு கோபத்தோடு புறப்பட்டு திருச்செந்தூருக்கு வந்துட்டார். திருச்செந்தூரில் உட்கார்ந்துருக்கார். அப்போ அவருக்கு தோன்றது, என்னடா உலகம் இது, முருகனை பற்றியும் பாட முடியல, இது போல அநீதிகள் நடக்கின்றனவே அப்படின்னு நொந்து போய் பார்க்கிறப்ப ஒரு இரும்பு தகடு காணப்படுகிறது. பக்கத்தில் ஒரு கோவில், அங்கே இது அம்மன் கோவில் சொல்லுவாங்க. ஒரு இரும்பு தகடு காணப்பட்டதான். அந்த இரும்பு தகடை எடுக்கிறார். எடுத்து என்ன பண்றார், முருகா இந்த நாக்கு தேவையே இல்லை எனக்கு, உன்னை பற்றி பாடவும் முடியல, உன்னை பற்றி பல விஷயங்கள் நடக்கிறப்ப என்னால் எதிர்த்து கேட்கவும் முடியல, இந்த நாக்கு இருந்து பிரயோஜனம் இல்லை, உன்னை பாடாத நாக்கு ஒரு நாக்கான்னு அந்த நாக்கை அறுத்துட்டு அறுத்து தூக்கி போட்டு, நாக்கு அறுத்தா என்ன வரும், ரத்தம் கொட்டும். அங்கே இருக்கிற பல பேர் அவரை பார்த்துட்டு என்னடா இந்த அளவுக்கு ஒரு பக்தியான்னு சொல்லிட்டு அவருக்கு ஏதோ ட்ரீட்மெண்ட், சிகிச்சை கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஒன்றும் முடியல. அந்த காலத்தில் என்ன வசதி இருந்தது, ஒன்றும் முடியல. உடனே என்ன பண்ணுறாங்க, சங்கரதாஸ் சுவாமிகளுக்கு தகவல் கொடுக்குறாங்க. நாடகத்தந்தை இவருக்கு அவர் தான் எல்லாமே. அப்போ என்ன பண்ணுறார், அவர் வந்து இவரை திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கூட்டிட்டு வர்றார். முருகனுக்கு முன்னாடி உட்காத்தி வைக்கிறார், மாரியப்பா சுவாமிகளை உட்காத்தி வைக்கிறார். அப்ப சங்கரதாஸ் சுவாமிகள் அந்த திருச்செந்தூர் முருகப்பெருமானிடம் இவருக்கு நாக்கு சரியாக வேண்டும், உனது அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக அந்த முருகப்பெருமான குறித்து ஒரு பாடல் பாடுகிறார். யாரு? சங்கரதாஸ் சுவாமிகள். அந்த பாடல் பாடி முருகப்பெருமான் அருளோடு 3 மாதங்கள் இந்த கோவிலில் தங்குறார் மாரியப்பா சுவாமிகள். 3 மாதம் கழிச்சு அவருக்கு நாக்கு விழுந்துடுச்சு.
அந்த நாக்கு வளர்ந்தது மட்டுமல்ல, அப்போதுதான் முருகப்பெருமானது பரிபூர்ணமான கருணை கிடைத்திருக்கிறது, அருள் கிடைத்திருக்கிறது. இசைவாணர் அப்படின்னு இந்த மாரியப்பா சுவாமிகள் புகழப்பட்டதெல்லாம் இந்த திருச்செந்தூர் முருகானது அருள் கிடைத்த பிறகுதான். அதன் பிறகுதான் தேசமெங்கும் பல ஊர்களுக்கு பயணிக்கிறார். முருகப்பெருமானை பற்றி பல பாடல்களை பாடுகிறார். முருகப்பெருமானை எங்கெங்கெல்லாம் கோவில் கொண்டிருக்கிறாரோ அந்த பகுதிகளுக்கெல்லாம் பயணம் செய்கிறார் இந்த மாரியப்பா சுவாமிகள். ஒரு முறை இந்த முருகப்பெருமானுக்கு, திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கு ஏதோ ஒரு காவடி எடுக்க வேண்டும் என்பதற்காக, அதற்கு சிறிது தொகை தேவை என்பதற்காக சங்கரதாஸ் சுவாமிகளிடம் தொகை பெற்று இந்த திருச்செந்தூர் முருகன் ஆலயத்திற்கு வருகிறார். இப்போ நம்ம சொல்லுவோமே, கடவுள்தான் சகல பிணிகளையும் அகற்றக்கூடியவர். நம்ம தெய்வ வழிபாட்டில் பார்த்தோம் அப்படின்னா தன்வந்திரி அப்படின்னு ஒரு கடவுளுடைய அவதாரம் இருக்கு. மகாவிஷ்ணுவே தன்வந்திரியாக அவதாரம் செய்தார். இந்த தன்வந்திரியோட பிரதான நோக்கம் என்ன? மனுஷனுக்கு எந்த விதமான நோய் நொடியும் இல்லாமல் பார்த்து கொள்வது இல்லையா? அதான் முக்கியம். அது நம்ம தன்வந்திரி எதுக்கு பிரார்த்தனை பண்றோம்? தன்வந்திரியோட ஸ்லோகத்தை எதுக்கு சொல்றோம்? மனுஷனுக்கு நோய் நொடிகள் வரக்கூடாது என்பதற்காக. அந்த காலத்தில் நீங்க பார்த்தீங்கன்னா எத்தனையோ நிகழ்வுகள் கடவுளுடைய அருளோட சரியாகி இருக்கும். நீங்கள் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி நம்ம திருச்செந்தூர் பார்க்கிற போது, பார்வை சரியில்லாத ஒரு புலவர் முத்தாலங்குறிச்சி, அவருக்கு ஒரு கண் பார்வையை முருகப்பெருமான் கொடுக்குறான். எங்க? திருச்செந்தூர்ல. இன்னொரு கண் பார்வையை யார் கொடுக்கிறா? வீரபாண்டிய கட்டபொம்மன். அது யார்? முருகனே சொல்றார், நீ கட்டபொம்மன்ட்ட போ, உனக்கு இன்னொரு கண்ணுல பார்வை அங்க வரும். முருகப்பெருமான், திருச்செந்தூர் முருகப்பெருமான் அசரீரியாக சொல்கிறார். அதன் பிறகு அங்க போறார், பார்வை கிடைக்கிறதுன்னு பார்த்தோம். வயிற்று வலி, ஆதிசங்கரருக்கு இருந்த வயிற்று வலியானது திருச்செந்தூர் திருத்தலத்திலே சுப்பிரமணிய புஜங்கம் பாடி இலை விபூதி பிரசாதம் பெற்று அவருக்கு இருந்த வயிற்று வலி போச்சு. அப்படின்னா இப்போ யோசிச்சு பாருங்க, அந்த காலத்தில் மருத்துவம் அந்த அளவுக்கு செயல்பட்டதா? மருத்துவ முறைகள் அந்த அளவுக்கு பலன் கொடுத்ததா அப்படின்னா இல்லை. அந்த காலத்தில் ஒரு நோய் நொடி அப்படின்னா, ஒரு வியாதி அப்படின்னா அதை கரைக்கக்கூடியது, அதை அகற்றக்கூடியது தெய்வங்களாகவும் மகான்களாகவும் தான் காணப்பட்டார்கள்.
அவங்க தான் ஒரு கடவுள் தான். ஆனால் இன்னைக்கு நம்ம அப்படி வாழ முடியறதா? நம்மளோட தாத்தா, நம்மளோட தாத்தாவோட முன்னோர்கள்லாம் ஒரு வியாதின்னா கோவிலுக்கு போய் சாமியை கும்பிட்டு தான் குணமாக்கினாங்க. நமக்கு இன்னைக்கு லேசாக ஒரு தலைவலி வருதுன்னு வச்சுங்க, ராத்திரி நீங்கள் பெட்ரூமில் படுத்திருக்கீங்க, ஒரு தலைவலி வருது. யாரான ஒருத்தர், நம்மள யாரான ஒருத்தர் பூஜை அறைக்கு போய் ஒரு கொஞ்சம் விபூதி, திருச்செந்தூர் விபூதியோ கபாலீஸ்வரர் விபூதியோ ஏதோ ஒரு சுவாமி கோவில் விபூதியை எடுத்து நெற்றியில் பூசி, கடவுளே எனக்கு வந்து தலைவலி சரியாக போகணும் அப்படின்னு சுவாமியை நம்ம பிரார்த்தனை பண்ணுறோமா? கிடையாது. என்ன பண்ணுறோம்? நம்ம படுக்கை அறையில் நம்ம தலைமாட்டிலே நிறைய ஆயிலெலாம் வச்சுருப்போம். இது அந்த தைலம், இது இந்த தைலம், இது தலைவலிக்கு, இது வயிற்று வலிக்கு, இது முதுகு வலிக்கு, எல்லாமே வச்சுருக்கோம். அதைத்தான் நம்ம தடவுறோம். அப்படின்னா இந்த தலைமுறைக்கு பக்தி என்பது அவ்வளவாக கிடையாது, குறைஞ்சு போச்சு. ஆதிசங்கரருக்கு பக்தி இருந்தது, மாரியப்பா சுவாமிகளுக்கு பக்தி இருந்தது, வீரபாண்டிய கட்டபொம்மனுக்கு பக்தி இருந்தது. பக்தி இருந்தவர்கள் எல்லாம் தங்களது நோய்க்கு இறைவனிடம் இருந்து அருள் என்கிற பிரசாதத்தை பெற்றார்கள். அதனால குணமாச்சு. நமக்கும் அது வரணும். ஏதோ மாரியப்பா சுவாமிகளுக்கு வந்தும் நாக்கு வளர்ந்தது, நமக்கெல்லாம் ஒரு சாதாரணமான ஒரு தசை போச்சுன்னா வளராதுன்னு அர்த்தம் இல்லை. நமக்கும் வளரும். ஆனால் அந்த அளவுக்கு பக்தியும் காணப்பட வேண்டும். நாளைய Eththikkum Thiththikkum Murugaa நிகழ்ச்சியில் ஒரு புதிய அனுபவத்தை காணலாம். நன்றி, வணக்கம்.